பாடல்வரிகளை பார்த்து அசந்து போன கவிஞர் கண்ணதாசன் அப்போதே கெத்து காட்டிய TR Rajendran அவர்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எந்த சினிமா பின்னணியும் இல்லாமல் சினிமாவிலே நுழைந்து தன்னம்பிக்கை நாயகனாக வலம் வந்து ஜெயித்து காட்டியவர் தான் TR Rajendran அவர்கள். கல்லூரியில் படிக்கும் போதே அவரை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குமாம். ஏனெனில் சொந்தமாக டியூன் போட்டு பாடல்களை எழுதி வகுப்பறையில் இருக்கும் டேபிளில் தாளம் தட்டி எல்லோரையுமே ரசிக்க வைப்பாராம். கவிதை, பாடல், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், ஒளிப்பதிவு, கலை, இசை, எடிட்டிங் என எல்லாவற்றிலும் கலந்து காட்டி அசைத்திருக்கிறார். கல்லூரி படிப்புக்கு பின்பு ஒருதலை ராகம் என்கிற காதல் கதை எழுதியிருக்கிறார். கஷ்டப்பட்டு போராடி ஒரு தயாரிப்பாளரை பிடித்து அப்படத்தையும் இயக்கியிருக்கிறார். அதை அவர் இயக்கிய போது பல போராட்டங்களை சந்தித்திருக்கிறார். படம் வெளியாகி ஒரு வாரம் தியேட்டரில் கூட்டம் இல்லை. அதன் பின் வாய்வழி விமர்சனங்களால் இப்படம் ரசிகர்களிடையே சென்றடைந்திருக்கிறது. 100 நாட்கள் ஓடி ஹிட் அடித்திருக்கிறது. அதன் பின் மைதிலி என்னை காதலி, உயிருள்ளவரை உஷா, தங்கைக்கோர் கீதம், என் தங்கை கல்யாணி என பல ஹிட் படங்களையும் கொடுத்து இயக்கி நடித்திருக்கிறார் நமது TR Rajendran அவர்கள். இளையராஜா அந்த நேரத்திலே டி ராஜேந்திரன் இசைக்கு ரசிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு என்பது இருந்தது. அவர் கேசட்டுகள் தாறுமாறாக விற்பனையாகுமாம். ஒரு கட்டத்தில் டி ராஜேந்திரன் படங்கள் ரஜினிக்கு படங்களுக்கு போட்டியாகவே மாறி இருந்திருக்கிறது. ஒரு ரஜினியின் படம் ரிலீஸ் ஆன போது டி ராஜேந்திரன் படமும் வெளியாக ரஜினியோ TRஐ தொடர்பு கொண்டு உங்கள் படம் ரிலீஸை தள்ளி வைக்க முடியுமா என கேட்டிருக்கிறார். இப்போது TRஇன் மகன் சிம்பு சினிமாவிலே கலக்கிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்பாவுக்கு இருந்தது போலவே சிம்புவுக்கும் இப்போ தனி ரசிகர் கூட்டம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு சிக்கினாலும் அவருக்கான ரசிகர்கள் குறையவில்லை. ஒருபுறம் இருக்கட்டும், ஏதாவது டி ராஜேந்திரன் எழுதிய பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் பாராட்டியிருக்கிறார் என்பது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நடந்தது அவர் முதலில் இயக்கிய ஒருதலை ராகம் படத்தில் வரும் வாசமில்லா மலரிது வாசத்தை தேடுது பாடலின் வரிகளை கேட்ட கண்ணதாசன் இந்த பாடல் மிகவும் சிறப்பாக எழுதப்பட்டிருக்கிறது, வித்தியாசமாக இருக்கிறது, எழுதியது யார் என கேட்டிருக்கிறார். அதற்குத்தான் அந்த நபர்கள் டி ராஜேந்திரன் தான் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை சொன்னதுமே டி ராஜேந்திரனை பாராட்டி தள்ளினாராம் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதை பற்றின சுவாரஸ்யமான தகவல் தான் வெளிவந்திருக்கிறது. டி அவர்களை பொறுத்த வரைக்குமே இதுவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய படங்கள் இன்றளவுமே மக்கள் மத்தியிலே நிலைத்து நின்று கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.